ஹே ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டேனா வந்து காலேஜ் தான் லீவு, நம்ம பிஸ்னஸ்க்கு லீவ் இல்லை. இன்னைக்கு வழக்கம் போல் நம்ம வந்து நெக்ஸ்ட் பேட்சுக்கு தேங்காய் உடைக்கிறோம். ஏன்னா 2 நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து உடைக்கிறதுக்கான சான்ஸே கிடைச்சிது. அதனாலேயே வந்து காலையில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரெஷ் காயாக நம்ம எடுத்து இது பண்ணியிருக்கோம். இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தாங்க கடப்பா கல்லுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி கொடுக்கும். அதனால நீங்கள் 4 நாளில் காய வேண்டியது 2 நாளில் காஞ்சிரு. நம்மளுக்கு இந்த வாரமே என்னென்ன தெரியல, வர்றவங்க போகிறவங்களாம் 5 லிட்டர் வேணும் 10 லிட்டர் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து கொடுங்க. நம்ம எவ்வளோ வந்து ஆர்கானிக்காக நம்மளால கோகனட் ஆயில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆர்கானிக்காக கோகனட் ஆயில் பண்ணிட்டு இருக்குதோ. நம்ம வீட்டில் சமைக்கலுக்கும் பயன்படுத்திக்கலாம், நீங்கள் தலைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம எந்த ஒரு மிக்சிங்குமே இல்லைன்னா ஹெர்பல் ஆயில்னு சொல்லிட்டு தலைங்க ஹேருக்கோ அப்படிலாம் எதுவுமே பண்ணுறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் சமையலுக்கும் பயன்படுத்தணும், ஹேருக்கும் பயன்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்மளோட ஆயிலை ஆர்டர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.